விளம்பரங்களை அதிகமாக நம்ம வந்து கொடுப்போம், அவன் திரும்ப திரும்ப வருவேன், திரும்ப திரும்ப பார்ப்பேன், நம்ம இன்னும் திரும்ப திரும்ப ஏர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படி தானே அது நினைக்குது. YouTube Company எப்படி வேலை செய்யுது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். விளம்பரதாரர்கள் விளம்பரம் கொடுக்குறது மூலியமாக தான் யூடியூபுக்கு காசு. அப்போ வந்து எவ்வளோ வியூவர்ஸ் பார்க்குறாங்களோ அந்த விளம்பரத்தை அந்த அளவுக்கு வந்து விளம்பர கம்பெனிக்காரன் வந்து காசு கொடுப்பேன் யூடியூப்க்கு. நிறையா வியூவர்ஸ் எல்லாருமே திரும்ப திரும்ப ரிட்டர்னாக எவ்வளோ எத்தனை தடவை நம்ம யூடியூப்லேயே வந்து யூடியூப்பே கதின்னு கிடக்குறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தை வந்து யூடியூப் புரிஞ்சுக்கிறது. அதுக்காக என்ன செய்யுது, யூடியூப் வியூவர்ஸுக்கு ஃபேவரபுளான அல்கரிதம் ஒன்று உருவாக்குறது. அதான் யூடியூப் அல்கரிதம். அதாவது என்ன செய்யுதுன்னா, நமக்கு ஒரு சந்தேகமாக நம்ம யூடியூப்ல அடிச்சு பார்க்குறோம், அடிச்சு பார்த்தாலும் ஒரு வீடியோ வந்துடுது. அந்த வீடியோ அவங்க போட்டிருக்காங்களோ அந்த கேட்டகரியில் 1000 பேர் வீடியோஸ் போட்டிருப்பாங்க, சரிங்களா? அதில் சிறந்த என்கேஜ்மெண்ட் உள்ள, அதிக லைக்ஸ் வாங்கின, அதிக வாட்சிங் டியூரேஷன் உள்ள, இப்போ 5 நிமிஷம் வீடியோ 4 நிமிஷம் வரைக்கும் பார்த்துருக்காங்க இப்போ நிறையா நபர்கள். அப்புறம் இந்த வீடியோ தான்டா அந்த லிஸ்ட்டில் உள்ள 1000 வீடியோவில் வந்து டாப்பில் உள்ள வீடியோ, இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் காமிப்போம். அப்போ நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து ஓகே சூப்பரான வீடியோஸ் எல்லாமே கிடைக்கிது. டக்குன்னு போனோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைச்சிது அவங்களுடைய சந்தேகத்துக்கு. அப்போ வியூவர்ஸ் என்ன நினைப்பாங்க, ஓகே எதுனாலும் யூடியூப்புக்குள்ளே போவோம். அப்படி யூடியூப்புக்குள்ளே வியூவர்ஸ் ரிட்டர்னிங் திரும்ப திரும்ப வரும்போது யூடியூப் என்ன நினைக்கும், விளம்பரங்களை அதிகமாக நம்ம வந்து கொடுப்போம், அவன் திரும்ப திரும்ப வருவேன், திரும்ப திரும்ப பார்ப்பேன், நம்ம இன்னும் திரும்ப திரும்ப ஏர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படி தானே அது நினைக்குது. YouTube Company வந்து பணம் சம்பாதிக்கணும் தானே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அதிக பணம் சம்பாதிக்க தான் நினைப்பாங்க. அப்போ வியூவர்ஸ் வந்து எப்போவுமே உள்ளே வச்சுக்கிறதா நினைப்பாங்க. அப்போ சிறந்த வீடியோக்களை மட்டும்தானே அவங்களுடைய வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் காமிக்க நினைப்பாங்க. யூடியூப் வந்து வியூவர்ஸுக்கு பிடிச்ச மாதிரி செயல்படுது, ஏன்னா அவங்க மூலியமாக தான் ஏர்ன் பண்ணுது. இது ஒரு சின்ன தகவல். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.